கோவமா இருக்க ஆமா ஒரே நாள் லீவ் போடலாம்னு பிளான் போட்டா நீ தான் எல்லாத்தையும் கெடுக்கிறிய அப்புறம் நான் எப்படி லீவ் போடுறதா முதல்ல அக்காவுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும் அப்போதான் எனக்கும் உனக்கு ஏதாச்சும் நல்லது பண்ணணும்னு தோணும் சரிக்கா சொல்லுங்க சரி ஃபர்ஸ்ட் நீ என்ன பண்ற பெட்ரூம்க்கு போ அங்க போனா ஒரு தையில இருக்கும் அக்கா எனக்கு தெரியும் நான் என்ன பண்ண போறா இதையே தேய்க்க சொன்னா சரி வர வழி இல்ல இதே தேய்ப்போம் பள்ளை கேட்டா கொஞ்சமாக ஃபீ வரும் அதனால உடம்பு ஃபுல்லாக தேய்க்கலாம் சொன்னா இப்படி ஆ! என்ன நான் கிட்ட என்ன சொல்ல வந்த? தையில எடுத்துட்டு போய் அம்மா கிட்ட சொல்ல வந்த. அதுக்குள்ள நீ இப்படி பண்ணா நான் என்ன பண்ணுவேன்? நல்லா வாங்கினியா சூட்ரத்துக்குள்ள போனா இப்படி தான் ஆகும். இல்லை எனக்கு லீவ் வேணுமா